அரசு ஊழியர்களை ஏமாற்றும் திமுக அரசு. வரும் தேர்தலில் திமுக அரசிற்கு தோல்வி உறுதி. Desiyapaarvai சேனல் நேயர்களே வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தலுக்கு முன்பாக ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டது. தேர்தல் அறிக்கையெல்லாம் மக்கள் பார்க்கறதில்ல. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் இலவச கலர் டிவின்னாங்க. ஆளுக்கு ரெண்டு ஏக்கரா நிலம் இல்லை நிலம் இல்லாத விவசாயிகளுக்குன்னாங்க. ஆனால் கனடாலேருந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து நிலம் இறக்குமதி பண்ணாங்களா தெரியல. அதெல்லாம் எப்படின்னு நமக்கே தெரியும். டிவி மட்டும் சின்ன டிவி கொடுத்தாங்க. ஆனால் அவங்க சொன்னது டிவியால் தான் வெற்றி பெற்றோம், எங்கள் தேர்தல் அறிக்கை தான் வெற்றி பெற்றது. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் டூ ஜி வீட்டுக்கு வீடு போய் சேர காரணமே அவங்க கொடுத்த டிவி தான். விடுங்க, தேர்தல் அறிக்கையெல்லாம் மற்றபடி எந்த கட்சியும் கண்டுக்கிறதில்ல, மக்களும் கண்டுக்கிறதில்ல. ஆனால் அவங்க சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன், காலமுறை ஊதியம், பென்ஷன் எல்லாம் கொடுப்போம் விதவிதமாக சொன்னாங்க. சரண்டர் கொடுப்போம், பிஎஃப் கொடுப்போம்னு, அனைத்து அரசு ஊழியர் காலி இடத்தையும் நிரப்போம்லாம் சொன்னாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு டிஏ கட் பண்ணது தான் மிச்சம். பல விஷயங்கள் எதுவுமே செய்யலை. அப்படி இருக்கும்போது இப்போ தேர்தல் நெருங்குது. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கூடுதல் தலைமை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு அமைக்கிறதுக்கு எதிர்ப்பு. ஏன்னா இவங்க தேர்தல் அறிக்கையில் சொன்னதே என்னது, அரசு ஊழியர்களுக்கு முழுமையான பென்ஷன். சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை சொல்லலை, செஞ்சிட்டாங்க. மினிமம் ஃபிஃப்டி பர்சன்ட் பென்ஷன் சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்க சொன்னதே செய்யாமல் ஒரு கமிஷன் போட்டு கமிஷன் செப்டம்பர் முப்பதுக்குள்ளே அறிக்கை கொடுக்கணுன்னாங்க. இப்போ இடைக்கால அறிக்கை கொடுத்துருக்கு. அப்போ என்ன, திரும்ப ஒரு அறிக்கை முடிஞ்சு போச்சு. தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதம் இல்லை. ஒரே ஆர்டர், தமிழக அரசு பழைய பென்ஷன் திட்டத்தை ஏற்றுக்கிறதுன்னு முடிவு பண்ணிவிட்டு ஒரே ஆர்டர் போட்டால் முடிஞ்சு போச்சு. அதை விட்டு இந்த மாதிரிலாம் செய்து அரசு ஊழியர்களை வழக்கம் போல் ஏமாற்றுகிறது திமுக அரசு. ஆனால் அரசு ஊழியர்கள் வாக்குகள் பெரும்பாலானவை திமுக சார்புடையது என்பதால் ஜாலியாக இருக்காங்க. ஆனால் சங்கம் இருக்கலாம், உறுப்பினர்கள் சாதாரண ஊழியர்கள் தான் திமுக போன முறை ஜெயிக்க காரணமாக இருந்தாங்க. அவர்கள் இம்முறை admk கூட்டணி வலுவாக இருந்தாக்க bjp கூட்டணி கட்டாயம் வாக்களிப்பாங்க. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். ஆனால் மிக முக்கிய வாக்கு வங்கி எடுக்கிறது திமுக. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.